இது வண்ணத்துப் பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.
வணக்கம், என் பெயர் ஜீவா, ஜீவா ஜாக்லின் சொல்லுவாங்க. ஆர்சி தொடக்கப்பள்ளி கோணை செஞ்சி ஒன்றியத்தில் நான் பணி செய்கிறேன். தலைமை ஆசிரியராக இருக்கேன். கடந்த மூன்றாண்டுகளாக இங்கே பணியில் இருக்கேன். தோழரை வந்து ரொம்ப நாளாக தெரியும். நான் அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பேன், பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் எப்படி வந்து கூப்பிடுறது அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியல. உங்கள் பிள்ளைங்களாம் கதை சொல்லுவாங்களா, பேசுவாங்களா அப்படிலாம் கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நானே எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய கதாசிரியர்களை உருவாக்கி தந்த தோழருக்கு ரொம்ப நன்றி. எங்கள் பள்ளி சார்பிலையும் எங்கள் நிர்வாகிகள் சார்பிலையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி ஒரு தொலைத்தொடர்பே இல்லாமல் தொலைந்து போயிருக்கிற எங்களை வெளி உலகத்துக்கு அடையாளம் காட்டுறது வந்து ஒரு பெரிய வரமாக தான் நான் நினைக்கிறேன். இது மாதிரி ஒவ்வொரு குழந்தைங்களோட வாழ்க்கையிலையும் நீங்கள் இருக்கீங்கிறத நான் நிறையா உங்களோட அனுபவங்களெல்லாம் நீங்கள் பகிரும் போது நான் கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். இது ஒரு பெரிய கிஃப்டாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எங்கள் பள்ளிக்கு வந்து எங்கள் மாணவர்களை உங்களோட ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நான் இணைச்சிக்கிறேன். என்னோட டிஜிட்டல் புக்கில் உங்கள் பிள்ளைங்களையோட ஓவியம் போடுறேன், கதை போடுறேன், கதாசிரியர்களை அவங்கள கதை புத்தகம் போட வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் என் பசங்க இருக்கிற அத்தனை பசங்களையுமே பங்கேற்க வச்சது வந்து ரொம்ப சிறப்பாக நான் நினைக்கிறேன். சீக்கிரமாக இங்கேருந்து இளம் கதாசிரியர்கள் வந்து உருவாவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நானும் விரைவில் ஒரு புத்தகம் போடணும் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் வச்சிடுறேன் தோழர். ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் சார்பாக திருப்பியும் பசங்க சார்பாகவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது திருமதி எம்எல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெருமையுடன் வழங்கும் வனத்து பூச்சிகளின் podcast சேனல். நான் தான் உங்கள் முகேஷ். நீ தொடங்கிய வலியொலி சேனலில் vannathuppoochigal நிகழ்ச்சியில் இருபத்தி ஒன்பது எபிசோடில் உங்களை அனைவரும் சந்திக்கலாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களே, இந்த வாரம் எங்கேருந்து கதை சொல்கிறாங்கன்னு தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து மாணவர்கள்லாம் சூப்பராக கதை சொல்ல போகிறாங்க. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே ரசிங்க. மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ளே கதைக்கிற வருது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து அஸ்மிதா.
என் பெயர் அஷ்மிதா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் வயது ஒன்பது. இது என் சொந்த கதை. ஒரு அழகான கிராமத்தில் ஒரு கிணறு இருந்துச்சாம். அந்த கிணறு கிட்ட வந்து எல்லாரும், ஊர் மக்கள் எல்லாரும் எனக்கு வரம் என்ன கேட்பாங்களாம். அந்த வர அந்த வரம் கேட்டு கா காசு போட்டு போவாங்களாம் அந்த கிணத்துல. அந்த கிணறு என்ன பண்ணிச்சான், காசு காசை வாங்கிட்டு வரம் கொடுப்பாங்களாம், கேட்குற வரம் புறா. அதேமாரி அந்த கிணறுக்கும் வயசாயிடுச்சான். அந்த கிணறு வந்து சோகமாக இருந்துச்சான். ஒரு குட்டி பாப்பா வந்து என்ன பண்ணிச்சான், எனக்கு எங்கள் அம்மா வந்து வேலைக்கு போயிடுவாங்க என்னை விட்டுட்டு, அதனால எனக்கு வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, அதனால எனக்கு ஒரு நாய்க்குட்டி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு அந்த கிணறு வருத்தமாக இருந்துச்சான். அப்போ ஒரு தேவதை வந்தாங்களாம். என்ன ஆச்சுன்னு கேட்டாங்களாம். ஒரு குட்டி பாப்பா வந்து எனக்கு நாய்க்குட்டி வேணும்னு கேட்டுச்சு, ஆனால் என்கிட்ட இருக்க பவர் புறா போயிடுச்சு, எனக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்லிச்சான் அந்த கிணறும்.
அதுக்கு சரி நீ சோகமாக இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதையும் போய் ஒரு ஆமை கொலை இருந்துச்சு. அந்த ஆமை கொலையில இருந்து தண்ணி, புனிதமான தண்ணியை எடுத்துட்டு வந்து அந்த கிணத்துல ஊற்றுனாங்களாம். அப்போ எல்லா பவரும் அந்த வயசான கிணறுக்கு எல்லா பவரும் வந்துச்சாங்க. அந்த நாய்க்குட்டி அந்த பாப்பாவுக்கு வரமாக கொடுத்துச்சாம் அந்த கிணறு. அதுக்கப்புறம் அந்த பாப்பாவும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்களாம். அவங்க அம்மாவும் விட்டுட்டு வேலைக்கு போவாங்களாம். நன்றி.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது திருமதி எம்எல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெருமையுடன் வழங்கும் வனத்து பூச்சிகளின் podcast சேனல். நான் தான் உங்கள் முகேஷ். நீ தொடங்கிய வலியொலி சேனலில் வனத்து பூச்சிகள் நிகழ்ச்சியில் இருபத்தி ஒன்பது எபிசோடில் உங்களை அனைவரும் சந்திக்கலாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களே, இப்போ நம்ம தெரிஞ்சுக்குள்ள கதைக்குற வர்றது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து நைனிகா.
என் பேர் நயனிகா. நான் மூணாம் வகுப்பு படிக்கிறேன். என்னுடைய வயசு எட்டு. நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பையனும் ஒரு தாத்தாவும் இருந்தாங்களாம். அவங்க வீடு கொஞ்சம் தூரமாக இருந்துச்சாம். அங்கே அந்த அந்த தாத்தா வந்து நிறைய வாத்துங்க வச்சுருந்தாங்களாம். ஒரு தாத் அந்த தாத்தா அதில் அந்த தாத்தா வாத்தில் ஒரு வாத்து மட்டும் தங்க முட்டை போடுமா. அந்த தங்க முட்டையை எடுத்து எடுத்து விற்பாராம். அப்புறம் அந்த ஒரு நாள் அந்த நைட்டு பையன் ஒரு நாள் நைட்டு அந்த பையன் வந்து அந்த தங்க முட்டை போடுற வாத்தை திருடின்னு போயிட்டானா. அதனால அந்த தாத்தா இவன் தான் என் தங்க முட்டை போடுற வாத்தை திருடின்னு போயிட்டாரு போயிட்டானே அந்த அமைச்சர்கிட்ட சொன்னாராம். அதனால அந்த அமைச்சரும் அதை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாராம். அப்புறம் எல்லா ஊர் ஜனங்களும் போயிட்டாங்க. அதனால நாளைக்கு வந்த பிறகு அந்த தங்க முட்டை போட்டுச்சு அந்த வாத்து. அந்த தங்க முட்டை போடுறத பார்த்துட்டு சாதா வாத்தை அந்த அந்த தாத்தா கிட்ட கொடுத்துட்டு தங்க முட்டை போடுற வாத்தை அந்த அந்த அண்ணா அந்த த அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டாராம். ஆள் தான்.
வாழ்த்துக்கள் நைனிகா, நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
மலரின் மென்மையும் மதியின் குளுமையும் கொண்டது பெண்மை என தவறாக மதிப்பீடு செய்து விடாதீர்கள் என கர்ஜனையாய் சொல்ல வருகிறாள் கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழில்.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எம்எல்டா தாமஸ் நினைவு படைப்பாளி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெருமையுடன் வழங்கும் வனத்து பூச்சிகளின் podcast சேனல். மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள கதைக்குற வருது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோரை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து விண்ணரசி.
என் பேர் விண்ணாசி. நான் ரெண்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் வயசு ஏழு. நான் ஃபோனில் பார்த்த கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஏழு ஆட்டுக்குட்டிங்க அதோட அம்மா இருந்துச்சான். அதோட அம்மா அதுக்குங்களுக்கு உணவு தேட போயிருந்துச்சான். அப்போ குல் ஓநாய் பார்த்துட்டு ஆ போய் நான் அவங்கள அவங்க அம்மா மாதிரியே பேசிச்சான். அப்போ அவங்க கதவு திறந்தாங்களாம். அப்போ குள்ளநரி உள்ளே வந்துட்டு பார்த்துட்டு எல்லாரும் மறைஞ்சிக்கிட்டாங்களாம். ஒரு ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் கிளாக் பின்னாடி ஒளிஞ்சிக்கிச்சான். மீதி ஆட்டுக்குட்டியை பிடிச்சி சாப்பிட்டு அவங்க அம்மா வந்தாங்களாம். அந்த ஆட்டுக்குட்டி அந்த ஆட்டுக்குட்டியை கிளாக்கில் பின்னாடி இருக்க ஆட்டுக்குட்டியை தூக்கி நாங்களாம். அப்போ அந்த ஆட்டுக்குட்டி சொல்லிச்சு, எல்லா ஆட்டுக்குட்டியும் சாப்பிட்டுச்சு அந்த ஓநாய் அப்படின்னு சொல்லிச்சான். நீ போய் கருக்கல் எடுத்துட்டு வான்னு, கத்திக்கோல் எடுத்துட்டு வான்னு சொல்லிச்சான். அப்போ கத்திக்கோல் எடுத்துட்டு வந்து அதோட வயிற்றை கீச்சி எல்லா குட்டிங்களையும் காப்பாற்றிட்டாங்களாம். அடுத்தது கற்களை எடுத்துகிட்டு வந்து அதோட வயிற்றுக்குள்ளே போட்டு தைச்சிட்டு அவங்க போய் ஒழிஞ்சிக்கிட்டாங்களாம். அடுத்தது அந்த குள்ளநரி போய் தண்ணி கொடுக்க போகும்போது ஆ தண்ணிக்குள்ளே உயிந்துச்சான்.
வாழ்த்துக்கள் விண்ணரசி, நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் தேன் மிட்டாய்க்குள்ள நிறைய கதை கூற வரணும்னு உங்கள் தேன் மிட்டாய்க்குள் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மக்களே, இப்போ நம்ம தேன் மிட்டாய்க்குள்ள கதை கூற வர்றது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து விண்மொழி.
என் பேர் விண்ணொலி. நான் ரெண்டாவது படிக்கிறேன். எனக்கு ஏழு வயசு ஆகுது. நான் ஃபோனில் பார்த்த கதை சொல்ல போகிறேன். நிறைய டக்குங்க கடலில் வாழ்ந்துச்சான். வெள்ளை டக்கு மஞ்சள் டக்கு மட்டும் வெள்ளை டக்கு முட் ரெண்டு முட்டை கூட்டில் வச்சுச்சான். அதை ஒரு பாம்பு புத்து பக்கத்தில் இருந்துச்சான். அந்த பாம்பில் அந்த பாம்பு வந்து பார்த்துட்டு ஆ நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல வேட்டை சாப்பிட்லான்னு போய் சாப்பிட்டான். சுவையாக இருக்குது, நம்ம இதை எப்பயுமே சாப்பிட்லான்னு இருந்துச்சான். அங்கே ஒரு கழுகு தண்ணி குச்சிருந்துச்சான். அப்புறம் திரும்பி ரெண்டு முட்டை வச்சுச்சான். அதையும் அந்த பாம்பு சாப்பிட்டுச்சான். அந்த கழுகு திரும்பி தண்ணி குச்சிருந்துச்சான். அப்போ அந்த மஞ்சள் டக்குக்கு ஒரு ஐடியா வந்துச்சான், இந்த கழுகை நம்ம ஆ வேலைக்கு சேர்த்துக்கலான்னு. கழுகு கழுகு யாரும் என் முட்டையை திருடி போயிடுறாங்க பார்த்துக்கிறேன்னு சொல்லிச்சான். அப்புறம் திரும்பி ரெண்டு முட்டை வச்சுச்சான். அந்த கழுகு மரத்தில் நின்றுச்சான். அந்த பாம்பு வாரத்தை பார்த்துட்டு அந்த பாம்பை காலால் தூக்கின்னு போய் ஒரு மலை மேலே போட்டுச்சான். நன்றி.
வாழ்த்துக்கள் விண்மொழி, நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் இந்த தேன் மிட்டாய்க்குள்ள நிறைய கதை கூற வரணும்னா உங்கள் தேன் மிட்டாய்க்குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள கதை கூற வர்றது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆசி தொடக்கப்பள்ளியிலிருந்து ஆலன்.
என் பேர் ஆலன். நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் முயலும் ஆமையும் ஒரு போட்டி வச்சுருந்தாங்களாம். அந்த போட்டியில் என்னது ரன்னிங் ரேஸ் வச்சாங்களாம். அந்த ரன்னிங் ரேஸில் முயல் போயின்னு இருந்துச்சாம். அப்போ ஒரு சோர்வாக இருந்தனால ஒரு மரத்துக்கடியில் படுத்துச்சாம். அப்போ அந்த முயல் அந்த ஃபினிங் ரேஸில் வந்துச்சாம். அப்புறம் அந்த அந்த முயல் போயின்னு இருக்கும் போதும் அது அந்த ஆமை ம் ஜெயிச்சிச்சான். அப்புறம் அந்த ஆமை சொல்லிச்சான், நீ இங்கே இருன்னு சொல்லிச்சான். அப்போ அந்த குதிரையும் கட்ட சொல்லிச்சான் அந்த ஆமை. அப்புறம் அந்த குதிரை சொல்லிச்சான், நீ இங்கே இருன்னு.
வாழ்த்துக்கள் ஆலன், நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் நிறைய கதை சொல்லணும்னு உங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள கதைக்குற வர்றது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து சரண்ராஜ்.
என் பேர் சரண்ராஜ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். பத்து வயசு எனக்கு. நான் ஒரு கதை சொல்ல போகிறேன், சொந்த கதை. ஒரு ஊரில் ஒரு கொக்கு இருந்துச்சான். அது பசிக்குதுன்னு சொல்லிட்டு தேடி இருந்துச்சான் மீனுங்க. அதனால அது கிடைக்கல. ஒரு தொட்டியில் போய் பார்த்துச்சான், கிடைக்கலையாம். இன்னொரு வாட்டி போய் எங்கனாச்சும் பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டியும் கிடைக்கலாம். ஒரு கிணத்துல கிடைச்சிச்சாங்களாம்.
வாழ்த்துக்கள் சரண்ராஜ், நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் அந்த தேன்மிட்டாய்க்குள்ள கதைக்குற வரணும்னு உங்கள் தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள கதைக்குற வர்றது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆசி தொடக்கப்பள்ளியிலிருந்து தனுஷ்கா.
என் பேர் தனுஷ்கா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் வயசு வந்து எட் என் வயசு வந்து பத்து ஆக போகுது. நான் வந்து இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு காட்டில் காட்டுக்கே ஒரு ராஜா சிங்கம் தானா. அந்த சிங்கம் வந்து டெய்லி யாருன்னா ஒரு மிரு மிருகத்தை வேட்டையாடி சாப்பிடுமா. அதுக்கு முயல் நரி வந்து நான் வந்து உங்களுக்கு வேட்டை என்னது உணவு ஆகிற ராஜா, டெய்லி ஒரு உணவை அனுப்பி விட்ற அப்படின்னு சொல்லிச்சான். அப்போது வந்து ஒரு நாள் எல்லா விலங்கும் போயிடுச்சான். ஒரே ஒரு முயல் மட்டும்தான் இருந்துச்சான், ரெண்டு முயல். அப்போது ஒரு முயலை வே நரி வேட்டையாடி சாப்பிட்டுச்சான். ஒரு முயல் மட்டும் அங்கே போய் போய் சொல்லி ராஜா கிட்ட ராஜா கிட்ட வந்து என்னை ஒரு ரெண்டு முயல் அனுப்புனாங்க, ஒரு முயலை ஒரு சிங்கம் சாப்பிட்டுச்சு ராஜா, இப்போ தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ வந்து என்னை தவிர யார் இந்த காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ வந்து கிணத்துல தான் இருக்குது அந்த அந்த சிங்கம் அப்படின்னு சொல்லிச்சான் முயல். அப்போ வந்து வா என்னை அங்கே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிச்சான். சரி ராஜா அப்படின்னு சொல்லிட்டு போச்சான். அப்போ வந்து கிணத்துக்குள்ளே பார்க்கும்போது அதோட உருவம் அதுக்கே தெரிஞ்சு அங்கே தான் ஒரு மு சிங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துச்சான். அதுக்கடுத்து அந்த கிணத்துக்குள்ளே குதிச்சு சண்டை போடும்போது அந்த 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 சிங்கம் வந்து செத்துச்சான். அதுக்கடுத்து காட்டில் எல்லாம் நல்லா இருந்தாங்களாம்.
வாழ்த்துக்கள் தனுஷ்கா, நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் இந்த தேன்மிட்டாய்க்குள்ள நிறைய கதை கூற வரணும்னு உங்கள் தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
மக்களே, இப்போ நம்ம தேன் மிட்டாய்க்குள்ள கதைக்கிற வரது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து யாஸ்மின்.
என் பெயர் அஸ்வின் ராஜ். நான்காம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு பத்து வயசு ஆகுது. நான் சொந்த கதையை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு காட்டில் நான் சிங்கம் நான் தான் ராஜா சொல்லி இருந்ததுதான். அப்போ முயல் வந்து நீயும் நானும் ராஜாவாக இருக்கலாம் கேட்டுச்சான். அப்போ அந்த முயலுக்கும் சிங்கக்கும் பசி அடிச்சு தான். அப்போ வந்து முயல் போயிட்டு பிடுங்கி கேரட் எடுத்துன்னு வந்துச்சான். அந்த சிங்கம் சொன்னிச்சான், நீ மட்டும்தான் சாப்பிடுவ, எனக்கு எங்கே சாப்ப இது நான் எப்படி சாப்பிடுவேன்னு கேட்டுச்சான். நான் போயிட்டு வேட்டையாடின்னு வரேன்னு சொன்னிச்சான். போயிட்டு மா மானை வேட்டையாடி வந்ததான். அப்போ மா முயல் சொல்லி வச்சுக்குதான், நான் தான் ராஜாவாக போதேன், நான் தான் ராஜா போய் செஞ்சான். அப்போ வந்து சிங்கம் சொன்னிச்சு, சிங்கம் கேட்டுச்சு, இது யார் நீ ராஜாவாக போகிறேன்னு. ஆமான்னு சொன்னிச்சான். அப்போ தண்ணி குடிக்கிட்டு போயிடுச்சான் ஒரு ஆற்றுக்கு. அந்த ஆற்றுல அந்த சிங் அந்த முயலை தள்ளி விட்டுச்சான். அந்த முயல் அடிச்சுக்கினே போயிடுச்சான். நன்றி.
வாழ்த்துக்கள் யாஸ்மின், நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் நிறைய கதை சொல்லணும்னு உங்களுக்கு தேன் மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா.
வணக்கம். Thomas, carry with love trust, அன்பினால் தாங்குவேன் அறக்கட்டளை என்ற ஒரு என்ஜிஓ வச்சு நடத்திட்டுருக்கேன். எங்கள் என்ஜிஓவில் குழந்தைகளுக்கான அமைப்பு ஒன்று உருவாக்கணும். குறிப்பாக இன்றைக்கு சுயமாக சிந்திக்கிறது குழந்தைகள்கிட்ட இல்லை, பெரியவர்கள்கிட்டே நிறைய குறைஞ்சிருக்கு, குழந்தைகள்கிட்டே அதிகமாக இல்லை. அது குழந்தைகள்கிட்ட இருந்து தொடங்கணும் அப்படிங்கிறதுனால vannathuppoochigal அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதில் பல குழந்தைகளுக்கு சுய சிந்தனை தூண்டல் முயற்சி செய்துகிட்டு இருக்கிறேன்.
முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எம்எல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல். மக்களே, இப்போ நம்ம திரும்பிட்டேக்குள்ள கதைக்கிறவர் யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து யசன்யா.
என் பேர் யசன்யா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். வ- எனது வயது எட்டு. நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு பா ஒரு நடு பாலத்தில் ரெண்டு ஆட்டுக்குட்டிங்க இருந்துச்சாம். அந்த ஆட்டுக்குட்டிங்க பாலத்தை கடக்கிறதுக்கு போயின்னு இருக்கும் போது ஒரு ஆட்டுக்கு ரெண்டு ஆட்டுக்குட்டியும் சண்டை போட்டுக்கிச்சான். ஏன் சண் ஏன் நம்ம சண்டை போடுறோன்னு பார்த்துன்னு இருக்கும் போது அது ஒரு ஆடு வந்து கீழே குனிஞ்சிச்சான். இன்னொரு ஆடு வந்து அது மேலே ஏறி இந்த பக்கம் வந்துச்சான். அப்புறம் ரெண்டு ஆடும் வந்த பிறகு
இந்த ஆடு இந்த பக்கம் வந்த பிறகு என் மேலே அது மேலேயே நின்றுட்டு இருந்துச்சான். ஏய் என் மேலே எதுக்கு நிற்கிற, கீழே இறங்குன்னு சொன்னோடனே அது கீழே இறங்கிடுச்சான். அப்புறம் ரெண்டும் இந்த பக்கம் அது போயிட்ட பிறகு அது ரெண்டும் இரை தேடி அப்புறம் திருப்பி இந்த பக்கம் அதே பக்கமே வந்துச்சான். அப்புறம் அது ரெண்டும் திருப்பி இது ஓ இப்படி ஓரமாக நின்றுச்சான். மொதல் இது இந்த பக்கம் இருக்கும் போது அந்த ஆட்டுக்குட்டி இந்த பக்கம் போயிடுச்சான். அப்புறமா அந்த இன்னொரு ஆட்டுக்குட்டி இந்த பக்கம் வந்துடுச்சான்.
வாழ்த்துக்கள் யசன்யா, நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் இந்த தேன்மிட்டாய்க்குள்ள நிறைய கதை கூற வரணும்னு உங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். மக்களை, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள கதை கூற வர்றது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து ஜாய் சூசன்.
என் பேர் ஜாய் சூசன். நான் அஞ்சாவது படிக்கிறேன். எனக்கு பதினோரு வயசு ஆகுது. நான் கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கழுதையும் ஒரு ஆள் இருந்தார். அந்த கழுதை மேலே உப்பு மூட்டை வச்சு எடுத்துகிட்டு போவார். ஒரு குளத்தை தாண்டின மோசம் அந்த கழுதை டெய்லி விழுந்துனே இருக்கும். அந்த அந்த ஓனர் ஏன் உயரன்னு சொல்லுவார். ஒரு நாள் பஞ்சு மூட்டை எடுத்துன்னு போகும்போது அதில் தண்ணி உ- உழுந்து நல்லா ஒயிட் ஆயிடுச்சு. அந்த கழுதை உழுந்துடுச்சு. ஒரு நாள் ஓனா வந்து அந்த கழுதையை ஒரு ஒரு இது ஒரு தோட்டத்துக்கு இட்டுன்னு போச்சு. அந்த தோட்டத்தில் நிறைய காய்கறி தான் இருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு கழுதை நல்லா சத்தாயிடுச்சு. அந்த குளத்தை கடக்கும் மோசில் கழுதை உயவேலை. நன்றி.
வாழ்த்துக்கள் ஜாய் சூசன், நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் இந்த தேன்மிட்டாய்க்குள்ள நிறைய கதை கூற வரணும்னு உங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள கதை கூற வர்றது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து மில்டன் ராஜா.
என் பேர் மில்டன் ராஜ், எட்டு வயசு, மூணாவது. ஒரு கோழி வந்து அந்த கோழி வந்து முட்டை போடும் போது அந்த கோழி அந்த கோழி குஞ்சுக்கு பொண்ணுக்கும் போது அப்புறம் அந்த குரங்கு வந்து அந்த கோழி எடுத்துன்னு போய் அப்படியே ஏன் என் கோழி குஞ்சு எடுத்த கேட்டுச்சான். அப்புறம் அந்த கோழி குஞ்சு வந்து குரங்கு விட்டுச்சு.
வாழ்த்துக்கள் மில்டன் ராஜா, நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள கதை கூற வர்றது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து தட்சன்.
என் பெயர் தட்சன். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு ஒம்பது வயசு. நான் செல்ல பார்த்த கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ரெண்டு அம்மா அப்பா புள்ள மலைக்கு போனாங்க. அப்போ நாலு புலிக்குட்டி நினச்சி புலிக்குட்டியை புலிக்குட்டியை போய் பூனைக்குட்டி நினச்சி அவன் விளையாடிருந்தான். அந்த அவங்க அப்புறம் அவங்க வீட்டுக்கு போனாங்க, லேட் ஆயிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் புலிக்குட்டி அவங்க பின்னாடியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு சோறுலாம் வச்சு ஆயிடுச்சு புலிக்குட்டி.
அப்புறம் அந்த பையன் மேலே இடி போயிடுச்சா, புலிக்குட்டி மேலே விழுந்துச்சு. புலிக்குட்டி வந்து தட்டுச்சு. அப்புறம் புலிக்குட்டி செத்துச்சு. அவ்வளோதான்.
வாழ்த்துக்கள் தட்சன், நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் இந்த தேன்மிட்டாய்க்குள்ள நிறைய கதை கூற வரணும்னு உங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
பெண்ணினத்தின் பிரதிநிதியாய் பெண்மையின் பெருமையைச் சொல்ல வருகிறாள் கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழில்.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எம்எல்டா தாமஸ் நினைவு படைப்பாளி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல். மக்களே, இப்போ நம்ம தெருமிட்டைக்குள்ள கதைக்கிறவர் யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணி கிராமம் மாசி தொடக்கப்பள்ளியிலிருந்து யாசிகா.
என் பெயர் யாஷிகா. என் வயசு ஆறு. ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். ஒரு காட்டில் ஒரு நரியும் நரி இருந்துச்சாம். அங்கே ஒரு கிணறு இருந்துச்சாம். அதுக்குள்ளே ஒரு சிங்கம் வாழ்ந்து நின்றுச்சாம். அந்த சிங்கம் வெளியே வந்தோடனே எல்லாம் பய பயந்து ஓடி போயிட்டாங்களாம். ஓடி போயிட்டோடனே எல்லாம் எல்லாம் சிங்கம் சிங்கம் வந்து எங்கன்னு தேடி நின்றுச்சாம். அப்புறம் அது உள்ளே போயிட்டோடனே எல்லாம் வெளியே வந்தாங்களாம். வெளியே வந்துட்டு தண்ணி தேவை வெளியே வந்து குடிச்சிட்டு வந்து அங் கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு வந்து அந்த கிணறுக்குள்ளே பார்த்துட்டு நரி நரி பார்த்துட்டு ஓடி போயிடுச்சான் உள்ளே. அவ்வளோதான்.
வாழ்த்துக்கள் யாசிகா, நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் இந்த தேன்மிட்டாய்க்குள்ள நிறைய கதை கூற வரணும்னு உங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
என் பேர் இந்து. எனக்கு ஆறு வயசு ஆகுது. கதை சொல்ல போகிறேன். ஒரு கோழி முட்டை போட்டுச்சான். அது அந்த கோழி முட்டை போட்டுச்சு. அந்த கலராக இருந்துச்சா. அதனால் அந்த கோழி திருப்பவும் எங்கன்னா மேய்ஞ்சி மேய் மேய போச்சான். அதனால் மேய போனோடனே திருப்பவும் ஒரே ஒரு அதுக்கப்புறம் ஒரு பாம்பு வந்துச்சாம். அந்த பாம்பு அந்த ஒரு முட்டை சாப்பிட்டுச்சான். ரெண்டு முட்டை போட்டதுன்னா ஒரு முட்டையை சாப்பிட்டு போச்சான். அதுக்கப்புறம் திருப்பவும் வந்து ஒரு அந்த கோழி முட்டை போட்டுச்சான். ஒரு முட்டை என்ன காணான்னு சொல்லிட்டு தேடி பார்த்துச்சான். அதுக்கப்புறம் தான் அந்த பாம்பு அதுக்கப்புறம் தான் உணவு முட்டை போட்டு போயிச்சான். ஒரே ஒரு முட்டை. அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு மரத்தாண்டி எட்டி பார்த்துருந்துச்சான். அப்போ அந்த பாம்பை பார்த்த உடனே அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் அந்த நண்பரோட கோழி சே இட்டுன்னு வந்துச்சான். அப்போ அந்த பாம்பை அப்போ ஒரு ஆணி கீழே சொறி வச்சுருந்தாங்களாம். அதனால் போயிருந்தான். அப்போ குத்திச்சான்.
இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள கதை கூற வர்றது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் மாசி தொடக்கப்பள்ளியில் இருந்து நிலன்.
என் பேர் நீலன். நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு ஆறு வயசு ஆகுது. ஒரு ஊரில் ஒரு ஒரு அப்பா பசங்க இருந்தாங்களாம். ஒரு வாட்டி ஒரு அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டாராம். அதனால குட்டி பசங்களாம் வீட்டிலே இருந்தாங்களாம். அப்போ ஒரு நரி என்ன பண்ணுச்சான், அவங்க அப்பா மாரி வேஷம் போட்டுக்கின்னு உள்ளே வந்துச்சான். உள்ளே வந்து அது வந்து சமைக்கிற ரூம் போயிடுச்சு. அங்கே போய் நம்மளுக்கு எதாவது சாப்பு சாப்பிட கிடைக்கும்னு நினச்சிருந்துச்சான். எதுவுமே கிடைக்கலையாம். அப்படியே திருப்பி வெளியே போயிடுச்சான்.
வாழ்த்துக்கள் நிலன், நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் இந்த தேன்மிட்டாய்க்குள்ள நிறைய கதை கூற வரணும்னு உங்களுக்கு தேன்மிட்டாய்க்குள்ள சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள கதை கூற வர்றது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து நைனிகா.
என் பேர் நயனிகா. நான் மூணாம் வகுப்பு படிக்கிறேன். என்னுடைய வயசு எட்டு. நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். இது என் சொந்த கதை. ஒரு ஊரில் ஒரு காட்டில் எல்லா விலங்குகளும் இருந்துச்சாம். அங்கே அங்கே ஒரு சிங்கம் ஒரு குட்டி கோண்டி ஜம்ப் பண்ணுற இது இது சேர் எடுத்துன்னு வந்து வச்சுச்சான். அதில் குட்டி குட்டி யானைக்குட்டி பூனைக்குட்டி எல்லாம் குட்டியும் வந்து விளையாடி இருந்துச்சான். அப்போ ஒரு பெரிய யானை வந்து நானும் இதில் விளாட்லாமான்னு கேட்டுச்சான். வேண்டாம், நீ இதில் விளாடாத, நீ குச்சாலே இது உடஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிச்சான். சரி அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக ஒன்று வாங்கினாஞ்சான் அந்த குதிக்கிறது யானைக்காக. அந்த யானையும் அதேமாரி குச்சி குச்சி விளையாடிருந்துச்சான். அதுதான்.
வாழ்த்துக்கள் நைனிகா, நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு தேன்மிட்டாய்க்குள் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள கதைக்கிற வர்றது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து தனுஷ்கா.
என் பெயர் தனுஷ்கா. நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு அழகான கிராமத்தில் வந்து ஒரு பொண்ணு வாழ்ந்து வந்துச்சாம். அந்த பொண்ணு ரொம்ப சோம்பேறித்தனமா. அந்த பொண்ணு வந்து ஒரு க ஒரு கிணத்துக்கு தண்ணி பிடிக்க போகும்போது ஒரு மீன் கீழே விழுந்து கிடந்துச்சாம். அந்த மீனை என்ன கீழே விழுந்து கிடக்குதுன்னு எடுத்து பார்த்தா அந்த மீன் பேசிச்சான். என்ன கிணத்துல போய் விட்டா உனக்கு ஒரு வரம் தரேன்னு சொல்லிச்சான். அந்த பொண்ணு எடுத்துன்னு போய் கிணத்துல விட்டுச்சான். அப்போ வந்து எனக்கு உனக்கு என்ன வரம் வேணும்னு சொல்லு, நான் தரேன் அப்படின்னு சொல்லிச்சான். எனக்கு ரெண்டு கை ரெண்டு கால் வேணும்னு சொல்லிச்சான். அப்போ வந்து அந்த மீனும் அந்த வரம் தந்துச்சான். அப்போ வந்து அந்த அந்த பொண்ணு வந்து ஊருக்குள்ளே போகும்போது பூதம் தான் வந்துக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அடிச்சே சாவச்சிட்டாங்களாம். அவ்வளோதான்.
வாழ்த்துக்கள் தனுஷ்கா, நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் இந்த தேன்மிட்டாய்க்குள்ள நிறைய கதை கூற வரணும்னு உங்கள் தேன்மிட்டாய்க்குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
மக்களை, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள கதைக்குற வர்றது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து ஜாய் சூசன்.
என் பேர் ஜாய் சூசன். நான் அஞ்சாவது படிக்கிறேன். எனக்கு பதினோரு வயசு ஆகுது. நான் கதை சொல்ல போகிறேன். ஒரு காட்டில் முதலையும் மான் வந்துச்சான். அந்த முதல்ல சொல்லிச்சான், ஒரு ஒரு விவசாய நிலத்துல நிறைய காய்கறிகளாக இருக்குது, அங்கே போய் நீ சாப்பிட்டு வரலாம், உனக்கு நிறைய சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லிச்சான். நான் சொல்கிற சொல்கிறத நீ செஞ்சினா நீ தான் இந்த போட்டியில் ஜெயிச்சேன்னு சொல்லிச்சான். அந்த மான் போயிச்சான். அந்த அந்த முதலாளி அந்த பசை போட்டு வச்சிருந்தாரா வலையில், அந்த பசையில் ஒட்டிக்கிச்சான். அந்த முதலாளி வந்து அந்த பசையை எடுத்த அந்த வலையை எடுத்தாராம். அந்த மான் மாட்டிருந்ததை பார்த்து அந்த மானை எடுத்துன்னு போய் அந்த கூண்டை போட்டு வச்சிருந்தாராம். அவர் வளர்க்குற நாய்கிட்ட சொல்லிச்சான், மானு நீ என்னை திறந்து விட்டா உனக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லிச்சான். அந்த நாய் வந்து திறந்துச்சான். திறந்துட்டோன்னே அந்த மான் தப்பிச்சு ஓடிச்சான். அந்த காட்டுக்கு போனோடனே அந்த முதல்கிட்ட சொல்லிச்சான், நான் தான் ஜெயிச்சேன், எனக்கு எதனா நீ கொடுன்னு. அதுக்கு அந்த முதல்ல சொல்லிச்சான், அந்த பழம் அங்கே காட்டில் மரம் இருக்கு, அங்கே போய் பறிச்சுக்கோன்னு சொல்லிச்சான்.
வாழ்த்துக்கள் ஜாய் சூசன், நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் இந்த தேன்மிட்டாய்க்குள்ள நிறைய கதை கூற வரணும்னு உங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள கதைக்குற வர்றது யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணை கிராமம் ஆர்சி தொடக்கப்பள்ளியிலிருந்து யாஸ்மின்.
என் பெயர் அஸ்வின் ராஜ். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் வயது பத்து. ஒரு கிராமத்தில் ஒரு மக்கள் தண்ணி குடிக்க தண்ணியே வரலையா. அப்போ ஒரு ராஜா கிட்ட சொன்னாங்களாம், ஏன் இங்கே தண்ணி வரல கேட்டாங்களாம். அந்த ராஜா சொன்னாராம், நீங்கள் எல்லாம் நோண்டுங்க தண்ணி கிடைக்குன்னு. இப்போ நோண்டிங்கன்னே இருந்தாங்களாம். தண்ணி வந்துச்சாம். அவங்க குட்டையை பூரா ரம்பிச்சான் அந்த நோண்டின இடத்த பூரா. அப்படியே அந்த மக்கள் வேண்டிய தண்ணி எடுத்துக்கிறாங்களாம். வேண்டிய தண்ணி எடுத்துக்கின்னு அப்போ ஒரு நாள் ஒரு ராஜா வந்தாராம். அந்த ராஜா ஏன் இப்படி தண்ணியை வீணாக்குறீங்கன்னு கேட்டாராம். அப்போ அந்த மக்கள் நாங்கள் வீணாக்குவோம் ஏன் உனக்கு கேட்டாங்களா. அப்போ அந்த ராஜா வந்து ஒரு பைப்பு மாரி போட்டு நீங்கள் எம்மா வேணும் தண்ணி பிடிச்சிக்கோங்க சொன்னாராம். அப்போ அந்த ராஜா சொன்னார், அந்த மக்கள் சொன்னாங்களா, நாங்கள் ஏன் நாங்கள் எப்படி ஒன்றா மண்ணோம் உங்களுக்கு ஏன் கேட்டாங்களா. அப்போ அந்த ராஜா சொன்னார், நீங்கள் தண்ணியை ஏன் மாதிரி வீணாக்குறீங்க, அது திருப்பி மண் போட்டு அடைத்திரு சொன்னாங்களாம். அப்போ அந்த மக்கள் நாங்கள் தான் நோண்டோம் உங்களுக்கு ஏன் கேட்டாரா. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
வாழ்த்துக்கள் யாஸ்மின், நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் நிறைய கதை சொல்லணும்னு உங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
மக்களே, இப்போ நம்ம தெருமிட்டைக்குள்ள கதைக்கிறவர் யார் தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோணி கிராமம் மாசி தொடக்கப்பள்ளியிலிருந்து யாசிகா.
என் பெயர் யாஷிகா. என் வயசு ஆறு. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். ஒரு காட்டில் ஒரு நரியும் நரி இருந்துச்சாம். அங்கே ஒரு கிணறு இருந்துச்சாம். அதுக்குள்ளே ஒரு சிங்கம் வாழ்ந்து இருந்துச்சாம். அந்த சிங்கம் வெளியே வந்தோடனே எல்லாம் பய பயந்து ஓடி போயிட்டாங்களாம். ஓடி போயிட்டோடனே எல்லாம் எல்லா சிங்கம் சிங்கம் வந்து எங்கன்னு தேடி நின்றுச்சா. அப்புறம் அது உள்ளே போயிட்டோடனே எல்லாம் வெளியே வந்தாங்களாம். வெளியே வந்துட்டு தண்ணி தேவை வெளியே வந்து குடிச்சிட்டு வந்து அங் கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு வந்து அந்த கிணறுக்குள்ளே பார்த்துட்டு நரி ஓ- நரி பார்த்துட்டு ஓடி போயிடுச்சான் உள்ளே. அவ்வளோதான்.
வாழ்த்துக்கள் யாசிகா, நீங்கள் சொன்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இன்னும் இந்த தேன்மிட்டாய்க்குள்ள நிறைய கதை கூற வரணும்னு உங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
பல மர்மங்களையும் நகைச்சுவைகளையும் திருப்பு முனைகளையும் கொண்ட சுவாரஸ்யமான தொடர்கதை இந்தியாவின் கொற்றவி. தொடர்ந்து படியுங்கள் உங்கள் வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழில்.
மக்களே, இந்த வாரத்தினுடைய தேன்மிட்டாய் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு உங்கள் ஸ்பாட்டிஃபை அண்ட் யூடியூப் செயலியில் திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெருமையுடன் வழங்கும் வனத்து பூச்சிகளின் podcast சேனலை காண தவறாதீர்கள் மக்களே. இந்த வார்த்தையின் உங்களிடமிருந்து நிறைவடைவது உங்கள் முகேஸ்வரன்.